Hello friends, welcome to UltraDP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நிலக்கரி இந்தியா நிறுவனத்தில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மேனேஜ்மெண்ட் ட்ரைனி பிரிவில் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் வந்து 20, சுற்றுச்சூழல் வந்து பார்த்தீங்கன்னா 28, நிதி வந்து 103, சட்டம் வந்து 18, மார்க்கெட்டிங் 25, மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டு 44, HR 97, security 31, நிலக்கரி உற்பத்தி 38. ஆக மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 434 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு வாரியாக மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாறுபடும் சொல்லியிருக்காங்க. வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். 30/9/2024 படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ச்சி முறை அப்படின்னும் போது ஆன்லைன் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்புன்னு சொல்லிட்டாங்க. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1180 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு கட்டணம் இல்லை, அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/2/2025 சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு coalindia.in வெப்சைட்டில் நீங்கள் போய்ட்டு செக் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. So online application starting date வந்து பார்த்தீங்கன்னா 15/1/2025, லாஸ்ட் டேட் வந்து 14/2/2025 சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசிப்ளின், அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாமே கோத்ரூ பண்ணிங்க. ஸோ யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அண்ட் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவங்க எல்லோரும் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை ஆன்லைனில் நீங்கள் 14/2/2025க்குள்ளே சப்மிட் பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.